Kadavul Arul T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் ஸ்வாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என் ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது வந்து இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும். நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், பழக்க பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், குரோதி வருடம். குரோதம், குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போது இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கை வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்களை ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. சிம்மராசி நேயர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களைத்தான் இப்போது சொல்லப்போகிறேன். பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ரெண்டில் கேது, எட்டில் ராகு, போதாக்குறைக்கு ஏழு பேர் சனி, சரிங்களா? அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார். குரு வந்து பத்தில் இருக்கார். அப்போது எல்லாமே சரியில்லையே, நீங்கள் என்ன தான் பலன் கொடுக்க போகிறீங்க சிம்மராசிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பலன் கொடுக்காம இருக்க முடியும். நல்லா இருந்தாலும் கெட்டாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பலன் சொல்லி தான் ஆகணும். அதுக்குண்டான பரிகாரம் சொல்லி தான் ஆகணும். அப்போ தானே நீங்கள் அதை கடைபிடிச்சி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதுக்காக தானே இந்த வருஷ பலன்கள் சொல்லப்பட்டு வந்துருக்கு. இந்த வகையில் பார்க்கும்போது ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டில் கேது இருந்து வருவாய் கொடுத்துட்டு கெடுத்துட்டு இருந்தார். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, எட்டில் ராகு இருந்து மறைமுகமான எதிரிகள் தொல்லை, மறைமுகமான நோய்கள் பிரச்சனை, இதை மாதிரிலாம் நடந்துருந்தது. கை கெட்டு வாய் கெட்டாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருந்தது. சனி பகவானும் ஏழில் வந்து அமர்ந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணியிருந்தார். கண்ட சனின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பங்குதாரர் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, நட்பு பிரச்சனை, உறவு பிரச்சனை, இதெல்லாமே நடந்துருந்தது. போதாக்குறைக்கு இப்போ பத்தில் வரை குரு வந்து உட்காந்துருக்காரு.
அப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தில் குரு இருந்தாலும் சனி இருந்தாலும் பதவி பாழுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. பதவி பாழுனாக்கா நம்ம செய்யக்கூடிய உத்தியோகம் அதில் பிரச்சனை வரும், இல்லை வேறு உத்தியோகத்துக்கு மாற்றம் ஏற்படும். அது இல்லாமல் தொழில் பண்ணால் அதனுடைய அதில் நஷ்டம் ஏற்பட்டு பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் பண்ணாலும் நல்லா வந்துக்கிட்டு இருந்த வியாபாரம் படுத்துரும். இது மாதிரிலாமே நடக்கும். அதுதான் அந்த சாஸ்திரம் சொல்லப்படுது. அப்போது இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்போது அப்போது எங்களுக்கு நன்மையே நடக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தானே மாத கிரகங்கள் இருக்குது. அப்போது அந்த கிரகங்கள் வந்து மாறும்போது உங்களுக்கு கெடுபலன்கள் நற்பலன் குறைஞ்சி தான் ஏற்படும். எல்லோருக்குமே பொதுவாகவே எல்லா ராசிகளுக்குமே நற்பலன் தீய பலன் கண்டிப்பாக சம கலந்து தான் வரும். ஏன்னா ஒரு ராசிக்கு கூட இருக்கும், ஒரு ராசிக்கு குறைவாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ உங்களுக்கு அறிமுகம் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ நீங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நல்லா கேட்டுங்க, அது சூரியனுடைய ராசி, சூரிய அம்சம் பெற்ற ராசி. சூரியன் அம்சம் என்றால் சிவனுடைய அம்சம். அப்போது ஆத்மகாரகன் சூரியன் வந்து ஆத்மகாரகன், உயிர். எப்படி கடகராசிக்கு வந்து மனோகாரகன் உடல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதனால் சிம்மராசிக்கு ஆத்மகாரகன் உயிர்னு சொல்லப்படுது. அப்போ உயிர் இருந்தால் தான் உடல் வேலை செய்யும். உயிரற்ற உடல் சவத்துக்கு தான் சமம், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அந்த சிம்மராசியில் பிறந்திருக்கிறனால அந்த ஆத்மகாரகன் சூரியனுடைய வலிமை பெற்றிருக்கனால இப்போது இந்த சித்திரை மாதம், தமிழ் சொல்லும்போது அது சித்திரை மாதம் தானே பிறக்கும். சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சம் பெற்று இருப்பார். புரியுதுங்களா? அப்போ ஆரம்பத்திலேயே சூரியன் உச்சம் பெற்றிருக்கனால நீங்கள் அந்த வலிமையை கொண்டு இந்த ஒரு ஒரு கால பலனை நீங்கள் கடைப்பிடிச்சி கடந்து வந்துடுவீங்க. எப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உச்சம் பெற்று இருந்தாக்கா ஒரு மாதத்தில் விலகி மாறிடுவார் இல்லையா சூரியன். சித்திரை மாதம் வரைக்கும் தான் அங்கே உச்சம் பெற்றிருப்பார், அதுக்கப்புறம் மாறிடுவார். அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குத்தான் அந்த எப்பயுமே ஒரு கிரகங்கள் நல்லா இருக்கும் போதும், தசாபுத்தி நல்லா இருக்கும் போதும், நேரங்காலம் நல்லா இருக்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு வரேன். இப்போது நல்ல நேரம் இருக்குன்னா ஒரு இடம் வாங்கி வச்சிடணும், வீடை வாங்கி கட்டிடணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். எப்படி எறும்புகள் பார்த்தீங்கன்னாக்கா மழைக்காலம் வரத்துக்கு முடியே சேமித்து வச்சுக்குது இல்லையா, அதை பார்த்தா நம்ம கண்ண கற்றுக்கணும். ஒவ்வொரு விலங்குகள் பார்த்து ஒவ்வொரு ஜீவராசி பார்த்து நம்ம கற்றுக்கிட்டாலே நம்ம யாருடைய தயவு இல்லாமல் நம்மளே வாழ்ந்துடலாம். இறை வழிபாடு முழுக்க முழுக்க இருந்தாலே யாரையும் நாடி நம்ம போக வேண்டியதில்லை.
அதுதான் உண்மை. அந்த காலத்தில் வந்து ஜோதிடரோ வைத்தியரோ அவ்வளோ நாடி போக மாட்டாங்க, குறைவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் ஜோதிடர், எதுக்கெடுத்தாலும் வைத்தியர், வைத்தியர்னால் டாக்டர் கூட சொல்லிக்கலாம் இப்போலாம். அப்படி தான் எல்லாத்துக்குமே ஜோசியரும் டாக்டரும் தான் பார்க்குறாங்க, வக்கீலை பார்க்குறாங்க. இந்த மூணு பேருமே ஒன்றுக்கு ஒன்று உள்ளவங்க தான். இந்த மூணு பேர்கிட்டையுமே உண்மை தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் சாஸ்திரத்தில். வக்கீல்கிட்ட, ஜோதிடர்கிட்ட, வைத்தியர்கிட்டலாம் உண்மை தான் சொல்லணும். உண்மையை சொன்னால் உடம்புல இருக்கிற உண்மை என்ன நடந்துன்னு சொன்னால், என்ன சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் டாக்டருக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணுவார். வக்கீல்கிட்ட சொன்னீங்கன்னா கேஸை ஜெயிக்க வச்சு கொடுத்துருவார். ஜோசியர்கிட்ட சொன்னீங்கன்னா உண்மையை உங்கள் பிரச்சனையை தீர்த்து அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லி தீர்த்து வச்சுருவார். இதுக்காக தான் அந்த காலத்தில் அப்படி சொல்லப்பட்டது. அப்போ சிம்மராசிக்கு வந்து பொதுவாகவே ஆத்மகாரகன் சூரியனுடைய பலம் இருக்கிறனால நீங்கள் எது இருந்தாலும் தப்பிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி வேலை போயிட்டாலும் வேறு வேலை தேடிங்க. தோல்வின்றது வெற்றிக்கு அறிகுறி தான். உடனே அடுத்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம், வேலை கிடச்சிரும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் நஷ்டம் ஏற்பட்டால் வேறு தொழில் யோசனை பண்ணி செய்யுங்க. இல்லைன்னா கூட யாராவது சேர்த்துக்கிட்டு அவங்க மூலிமா நல்லது பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா கூட யாராவது சேர்த்துக்கலாம். இதுதான், இதுவும் ஒரு பரிகாரம் தான். இது மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவங்ககிட்ட மூலிமா கொடுக்கல் வாங்கல வச்சுக்கிட்டா அது நல்லது தான். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் இருந்தால் கூட பொதுவான பலன்கள் பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. ஆனால் இறை பரிகாரங்கள் மூலிமா கண்டிப்பாக இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு வீட்டில் இருந்தால் சரியாக வராது. எப்பவுமே நேரங்காலம் சரியில்லும் போது வீட்டில் இருக்கிறத விட வெளியில் இருக்கிறது நல்லது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போலாம் பெண்களுக்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க வராங்க. இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட ஏதோ ஒரு அவங்க தொழில் வீட்டில் ஒரு தொழில் கற்றுக்கலாம். அதில் கவனம் செலுத்தினாங்கன்னா வீட்டில் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தா எந்த பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி பண்ணிட்டு போகலாம். இது இந்த வகையில் பார்க்கும்போது குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற போக்கு தென்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எதனா ஒரு வாய் திறந்தாலும் சண்டை சச்சரவு வரும். அப்போது நீங்கள் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இல்லை அந்த இடத்த விட்டு போயிடணும். இப்படி தான் நம்ம தவிர்த்துக்கணும். இந்த வகையில் பார்க்கலாம். இது இல்லாமல் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து ஒரு அவப்பெயரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு சொன்னால் கூட அவங்க வயது ஒத்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்னு சொல்லுவாங்களே, ஒரு வட்டம், ஒரு சர்க்கிள், ஒரு வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், ஒரு பக்கத்து வீடு, ஒரு எதிர் வீடு, இப்படி உள்ள சூழ்நிலையில் உள்ளவங்க. அப்போ அவங்க வீட்டிலாம் இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. இவங்க கஷ்டப்படுறதை கூட சொல்லக்கூடாது. நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடாது, கஷ்டப்படுறதுன்னு சொல்லக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்க சொல்லக்கூடாது, திருஷ்டி பட்டுடுன்னு சொல்லிட்டு இவங்க கஷ்டத்தையே சொல்லிட்டு இருப்பாங்க. அது கூட தப்பு தான்.
அதனால் கூட கஷ்டப்படும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ரொம்ப சீப்பாக நினச்சிருவாங்க, இவங்க ஒன்றுத்துக்குமே லாய்க்கில்லை போலக்கு, எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தையே சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு முன்னேற்ற முன்னேறத்துக்கு எண்ணம் இல்லை போலக்கு, அடுத்தவங்க தயவு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போலக்கு, இப்படி கஷ்டத்தையே சொல்லியிருந்தாக்கா உங்கள்கிட்ட இருக்கிற நட்பு உறவுலாம் பிரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் எதனா உதவி கேட்க போகிறீங்கன்றது அவங்களுடைய எண்ணம். புரிஞ்சுட்டிங்களா? இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் கஷ்டத்தையும் சொல்லாதீங்க, நல்லதையும் சொல்லாதீங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றதும் சொல்லாதீங்க. இது மாதிரிலாம் இந்த சிம்மராசி பெண்களுக்கு நான் சொல்லக்கூடியவேன் சொல்லக்கூடிய வார்த்தையாக சொல்கிறேன். இதை கேட்டு நடந்துங்க. இது இல்லாமல் சிம்மராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளி வேலை தான் வேலைன்னு உண்டு தன் உண்டுன்னு இருக்கணும். அதிகமாக ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு வேலையை நிதானமாக செஞ்சுட்டு வரணும். இது மாதிரி வந்துட்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து வந்துடலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொந்தரவு க தொல்லை கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது அதனால் நீங்கள் மன உளைச்சல் ஏற்படுவீங்க. அப்போ என்ன பண்ணணும், கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய பேசி தீர்த்துக்கிட்டு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு இருக்கலாம். இல்லைனாக்கா தியான மார்க்கமாக போகலாம். தியானங்கள் கற்றுக்கிட்டு தியானம் பண்ணுங்கள். காலையில் தியானம், இரவில் படுக்க போகும்போது தியானம். இது மாதிரி தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு முடிவு, ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு வழி கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் இந்த கஷ்ட காலத்துலேருந்து தாண்டி கடந்து வந்துடுவீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட நீங்கள் அடுத்தவங்க ரொம்ப நம்பிக்கையான உங்கள் மூலிமா மேற்பார்வை பார்க்க வச்சு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். கல்வியில் மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். படிப்பாங்க, ஆனால் மறந்துடுவாங்க. இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்கன்னா அதிகாலை, அதுதான் சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறாங்களே, அந்த நாலரை ஆறு அந்த நேரத்தில் படிக்கணும் பசங்களை. சாயந்தரம் ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னா சாயந்தரத்தில் படிக்கக்கூடாது, அது மனசில் நிற்காது. எப்பவுமே அந்த பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை பொழுதில் படித்தாதான் மனசில் நிற்கும். அதுதான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாமே அந்த அதிகாலை நேரத்தில் தான் எழுந்து கவிதை எழுதுவாங்க, பாடல் எழுதுவாங்க, கதை எழுதுவாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆன்மீகத்தில் உள்ளவங்களாம் கூட அந்த அதிகாலையில் எழுந்து தான் இறை வழிபாடு செய்வாங்க. அப்போ தான் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான சக்தி பிறக்கும், அவங்களுக்கு ஒரு சக்தி ஏற்றப்படும். நம்மகிட்ட சக்தி இருந்தானே மற்றவங்களுக்கு அந்த சக்தியை நம்ம கொடுக்க முடியும். அதுதானே உண்மை. அதனால் அந்த அதிகாலை பொழுதில் இது பண்ணிட்டு வரலாம். கலைஞர்கள் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், நிதானமாக போக்க கடைபிடிக்கணும். நம்மளுக்கு வர வாய்ப்பு வரும் அப்படின்னு பேசாமல் இருக்கணும். நம்ம வாலண்டியராக எதிலும் போகக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இது மாதிரிலாம் தான். இதே குணத்தோடு தான் அரசியல்வாதிகளும் இருக்கணும். அவங்களுக்கும் ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. நம்மளுக்கு ஒரு பதவி பறிக்கிறாங்கன்னா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு விட்டுடணும். ஒரு நல்ல நேரம் வரும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தை பார்த்து நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா அந்த இருக்கிற பதவியும் போய்டும், உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வராமல் போயிடும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ மக்களிடையே வந்து செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்போது சுறுசுறுப்பாக இருந்து இவங்களுக்கு பதவி இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வரணும், மக்கள் பணியை ஆட்டிட்டு வரணும். இது அரசியல்வாதிகளுக்கு. அதே மாதிரி கலைஞருக்கும் வர்ற வாய்ப்பை தவற விடாமல் அது பயன்படுத்தி வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கஷ்டமான நேரம் கண்டிப்பாக காணாம போயிடும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோயிலுக்கு போங்க. ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்கும் சிவன் கோயில் போங்க. சிவன் கோயில் போயிட்டு நல்லா கேட்டுங்க, அவருக்கு வந்து இளநீர் அபிஷேகம் இளநீர் அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். எல்லா அபிஷேகம் பண்ணலாம், அதில் ஸ்பெஷலாக இளநீர் சொல்லப்படுது. இளநீர் அபிஷேகம் பண்ணும்போது, ஏன்னா உங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து சூரியன் வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, நெருப்பு கிரகம்னு சொல்லப்படுது. செவ்வாயும் சூரியன் நெருப்பு கிரகம். அப்போ அந்த நெருப்பு கிரகம் தணிக்கிறது. இப்போ நம்ம உடம்பு சூடாகிட்டா நம்ம என்ன பண்ணுறோம், உஷ்ணம் அதிகமாகிட்டா என்ன பண்ணுறோம், நான் சம்மர் டேஸில் என்ன பண்ணுறோம், கோடை காலத்தில் கண்டிப்பாக இளநீர் குடிப்பாங்க. நிறைய பேர் இளநீர் குடிப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுதான் சூட்டை தணிக்கும். சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பழரசம் அப்படின்னு சொல்லக்கொள்ளலாம். அந்த ஜூஸ் வகையில் பழங்க சாப்பிட்றத விட இந்த இளநீர் குடிக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அப்போ அந்த இளநீர் அபிஷேகத்தை நீங்கள் கண்டிப்பாக சிவனுக்கு செஞ்சுட்டு வரணும். அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கோடை காலத்தில் நிறைய அம்மன் கோயில்லாம் நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம் இது மாதிரி பண்ணுவாங்க. சிவனுக்கும் பண்ணுவாங்க, அம்மனுக்கும் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா மக்கள் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணுன்றதுக்காக. நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் பண்ணுவாங்க, நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த இளநீர் அபிஷேகம்லாம் கோடைக்காலம் தான் பண்ணுவாங்க. அப்போது அதுக்குண்டான நேரம் தான் உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ நீங்கள் ஒரு இளநீர் கூட பண்ணலாம், இல்லை உங்கள் வசதிக்கு ஏற்ற எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு பதினோரு இளநீர் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். அந்த சிவனருள் கிடைச்சி உங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இதெல்லாமல் வந்து சிவன் இருக்கிற ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் அந்த திருவண்ணாமலை நெருப்பு கிரகம், நெருப்பு ஸ்தலம், அக்னி ஸ்தலம் சொல்லப்படுது. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம். அங்கே போய் இளநீர் அபிஷேகம் பண்ணலாம். அங்கே அபிஷேகம் பண்ணுறதை விட நல்லா கேட்டுங்க, ஏழை எளியவங்களுக்கு அந்த இளநீர் வாங்கி கொடுக்கலாம். இதுதான் ரொம்ப விசேஷம். இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதை விட ஒரு இளநீர் கூட கொடுத்துட்டு ஒரு பதினோரு இளநீர் இப்போ நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா ஒரு இளநீர் கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு பத்து இளநீரை வந்து பத்து சாதுக்களுக்கு கொடுங்க, பத்து இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஏழை எளியோருக்கு கொடுங்க. அது வந்து அந்த இறைவனுக்கே கொடுக்குற மாதிரி தான், இறைவனுக்கே கொடுக்குற மாதிரி தான். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இந்த சாதுக்களுக்கு அந்த வெயில் நேரத்தில் வந்து செருப்பு வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். குளிர்காலமாக இருந்தாக்கா சால்வை எப்படி சொல்கிறோம், அந்த மாதிரி பாதுகாப்புக்கு இது மாதிரிலாம் கொடுக்குறோம் இல்லையா. சூடாக டீ காஃபி வாங்கி கொடுப்பாங்க குளிராக நடுங்கிட்டு இருக்கவங்களுக்கு, இதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி தான் கோடைக்காலம் இப்போ வந்துட்டுருக்கு. அப்போது செருப்பு, கொடை இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாமே பரிகாரம் தான். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த சிம்மராசிக்காரங்க நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க. உங்களுக்கு கெட்ட காலம்லாம் போய் நல்ல காலம் தான் வரப்போகுது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.